இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் டி செவன்டி டூ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மிலிட்ரி டேங்க்கு மாற்றாக இந்தியா எஃப்ஆர்சிவி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிலிட்ரி டேங்கை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா எஸ்பை என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலில் மெட்டீரியலை செயில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்துடன் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ஓஆர்சிஏ என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை தயாரிப்பதில் ஒரு சிரமம் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சோவியத் யூனியனுடைய டி செவன்டி டூ என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கை ஆயிரத்தி ஐநூறு ஆர்டர் செய்து வாங்கியிருந்தோம். அதன் மூலமாகத்தான் சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லையை கண்காணித்து தொடர்ந்து எதிரிகளை அழிச்சிட்டு வர்றோம். இப்பொழுது புதிதாக எஃப்ஆர்சிவி என்று சொல்லப்படக்கூடிய ஃபியூச்சர் ரெடி காம்பாக்ட் வெஹிக்கிள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மிலிட்ரி டேங்கை உருவாக்க போறோம். இதற்காக இந்தியா ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆக்சுவலா டி செவன்டி டூ என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கினுடைய எடை சுமார் அறுபது டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால் இந்தியா எஃப்ஆர்சிவி என்ற மிலிட்ரி டேங்கினுடைய எடையை நாற்பத்தஞ்சு டன் ஆக மாற்ற போறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம், எடை அதிகமாக இருந்தால் எதிரிகளை அழிப்பதற்கும் செல்வதற்கும் மிகவும் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால் இந்த எடையை குறைக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த புரோட்டோடைப் எப்போ முதன் முதல்ல ரெடி ஆகும் அப்படின்னா இன்னும் நான்கு டு ஐந்து வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது டெவலப்மெண்ட் கம்ப்ளீட் ஆச்சுன்னா ப்ரொடக்ஷன் ஆகி கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எஃப்ஆர்சிவி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்க் வந்து நமக்கு சுமார் ஆயிரத்தி இரநூறு நமக்கு தேவைப்படுகிறது. அதுல முதற்கட்டமா ஐநூத்தி தொண்ணூறு ஆர்டர் செஞ்சிருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம், ஆல்ரெடி நம்மிடம் ஆயிரத்தி ஐநூறு சோவியத் யூனியனுடைய T seventy two military tank இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம டி நைன்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்ரி டேங்கும் இந்தியாவிடம் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் நம்ம கிட்ட கையில் இல்லாம நம்ம இன்னும் நிறைய ஆர்டர் கொடுத்திருக்கோம். அதுவும் முக்கியமா அர்ஜுன் எம்கே ஒன் ஏ மற்றும் அர்ஜுன் எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிலிட்ரி டேங்க் வந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவை ஆர்டர் கொடுத்திருக்கோம். அதுவும் மட்டும் இல்லாம ஜோராவார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிலிட்ரி டேங்க் இருபத்தஞ்சு டன் எடையுள்ள இந்த டேங்கையும் நம்ம ஆர்டர் கொடுத்திருக்கோம். இது எல்லாமே வந்தா தான் இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த எஃப்ஆர்சிவி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மிலிட்ரி டேங்குடைய லைஃப் வந்து சுமார் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வருஷம் லைஃப் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த எஃப்ஆர்சிவி மூலமா இந்தியாவுக்கு ஃபியூச்சர்ல எந்த மாதிரி பாசிட்டிவ் வரப்போகுதுன்னா, இது வந்து full and full artificial intelligence மூலமா இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி எதிரிகளுக்கு நமக்கும் அவேர்னஸ் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதில் எல்லாமே வந்து லேட்டஸ்ட் சொபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜியா இருப்பதால் இது எதிரிகளை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது உடனடியாக போர் சமயங்களில் டிசிஷன் எடுப்பதற்கு மிகவும் திறன்பட செயல்படுவதற்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த எஃப்ஆர்சிவில நான்கு பேர் அமர்ந்து கொண்டு எளிதாக செல்லக்கூடிய வசதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமா கன்னர், லோடர், டிரைவர், கமாண்டர் இந்த மாதிரி நான்கு பேர் அமர முடியும். அது மட்டும் இல்லாம இதுல அன்மேண்ட் ஆளே இல்லாமல் கூட செயல்படக்கூடிய வசதியும் இதில் மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த எஃப்ஆர்சிவி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மிலிட்டரி டேங்க்ல நூத்தி இருபது எம்எம் ரைபிள் துப்பாக்கி பொருத்த முடியும். அப்படி பொருத்திட்டாங்கன்னா இதன் மூலமாக எதிரிகளை துல்லியமாக கணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான இந்த நீர்மூழ்கி கப்பல் தான் எஸ்பை நீர்மூழ்கி கப்பல். இதனுடைய மெட்டீரியலை இந்தியாவினுடைய செயில் நிறுவனத்திடம் இருந்து தான் நம்ம ஆர்டர் செய்து வாங்க போறோம். அதாவது ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்திடம் இருந்து தான் நம்ம பர்ச்சேஸ் செய்ய போறோம். ஆக்சுவலா இந்த எஸ்பை நீர்மூழ்கி கப்பலினுடைய எடை சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு டன் இருக்கும். அதே மாதிரியே லென்த் மட்டும் சுமார் இருபத்தஞ்சு மீட்டர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இவ்வளவு எடையுள்ள ஒரு மெட்டீரியலை கண்டிப்பா எஃகு மெட்டீரியல்னால மட்டும்தான் வந்து சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாம கடல்ல ப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால எஃகு மெட்டீரியலை இந்தியா சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமா செயில் அப்படிங்கிற நிறுவனத்தை சூஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம்னா ஆல்ரெடி அரிகாந்த் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை செயில் அப்படிங்கிற நிறுவனத்திடம் இருந்து தான் நம்ம மெட்டீரியலை ஆர்டர் செய்து வாங்கியிருந்தோம். அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுக்கு மினிமம் மூணு டு நாலு நீர்மூழ்கி கப்பலாவது நமக்கு தேவை. அப்படி இருந்தால்தான் எதிரிகளை சமாளிப்பதற்கும் அழிப்பதற்கும் மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பட் இந்தியாட்ட கரண்ட்லி ரெண்டே ரெண்டு அவைலபிள் மட்டும்தான் இருக்கு. அதுவும் முக்கியமா அரிகான் நீர்மூழ்கி கப்பல் மற்றும் அரிகாட், இந்த இரண்டு வகையான நீர்மூழ்கி கப்பல் தான் இருக்கு. அதனால தான் இந்த எஸ்பை நீர்மூழ்கி கப்பல் இந்தியாவினுடைய மிகவும் முக்கிய வாய்ந்த ப்ராஜெக்டா வந்து பார்க்கப்படுது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட் தான் ஓஆர்சிஏ, அதாவது ஆம்னி ரோல் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை இந்தியா வருங்காலத்தில் தயாரிக்க போறாங்க. அதாவது இது ரஃபேல் போர் விமானத்தின் வகையை சேர்ந்ததாக இருக்க போகிறது. ஏன்னா ரஃபேல் போர் விமானத்துல ரெண்டு இன்ஜின் யூஸ் பண்ணோம், அதே மாதிரியே இதுலயும் ரெண்டு இன்ஜின் இருக்க போவதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெட் பிஎஃப் என்று சொல்லப்படக்கூடிய twin engine tech based fighter அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் போல தான் இந்த ஓஆர்சிஏ இருக்க போவதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த டெட் பிஎஃப்பும் ஓஆர்சிஏ ரெண்டுமே இருபத்தஞ்சு டன் எடை இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்தியா எந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்னா ரஃபேல் போர் விமானத்துக்கு நம்ம அதிகமாக செலவு பண்ணிட்டோம். டெட் பிஎஃப்பும் ஓஆர்சிஏ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அதனால நம்ம ஓஆர்சிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ப்ராஜெக்டை வந்து கொஞ்ச நாளைக்கு ஹோல்டு பண்ணுவோம், நிறையா மணி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி இந்தியா முடிவெடுக்கிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் இந்தியா இப்போதான் வந்து நம்ம நான்காம் தலைமுறை போர் விமானத்தையே தயாரிக்கிறோம். மற்ற நாடுகள் எல்லாமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இப்போதான் வந்து டெவலப்மெண்ட்டே பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே தான் நம்ம ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தையே உருவாக்க முடியும். அதுவும் முக்கியமாக ஏஎம்சிஏ மற்றும் தேஜஸ் எம்கே டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தையே உருவாக்க முடியும். அதனால ஓஆர்சிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை கொஞ்ச நாளைக்கு டிராப் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் டெட் பிஎஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ட்வின் இன்ஜின் டெக் பேஸ்டு ஃபைட்டரை வந்து நம்ம கடற்படைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்தினால, அதுவும் விமானம் தாங்கிய போர்க்கப்பலிலிருந்து இயங்கக்கூடிய காரணத்தினால மிக் டுவெண்ட்டி நைன் கேக்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அதற்கு பதிலாக இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு முக்கியமான முடிவு எடுத்துக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.